ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தபுரம் ஆனந்த விநாயகர் திருக்கோவில். இப்போ நம்ம கோயில் என்ட்ரன்ஸில் இருக்கோம். இன்றைக்கி கோயில் முழுக்கவே நிறைய கூட்டம் இருக்கிறாங்க. பக்தர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. காரணம் என்னன்னா, இன்றைக்கு திருக்கோயிலில் மிகவும் சிறப்பான கிருத்திகை மற்றும் செவ்வாய்க்கிழமை பூஜை சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது ஃப்ரெண்ட்ஸ். இதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. கோயிலை பார்க்கும்போதே நம்மளுக்கு நல்லா தெரியும், ரொம்ப பெரிய ஒரு கோவில். சுற்றி மரங்கள் எல்லாமே இருக்குது. அப்புறம் விநாயகர், முருகர், ஆனந்த கிருஷ்ணர், பிரம்மா, துர்கை இந்த மாதிரி நிறைய பரிவார மூர்த்திகள் இந்த இடத்துல இருக்கிறாங்க. எல்லா நாளுமே சிறந்த விசேஷ நாட்களாக இந்த இடத்துல இருக்கு. முக்கியமாக நம்ம சொல்ல போனோம்னா தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி, கிருத்திகை மற்றும் சனிக்கிழமை, செவ்வாய், வெள்ளி இந்த மாதிரி தினங்களில் சிறப்பான ஒரு அபிஷேகம் அலங்காரம் நடைபெற்று வருகிறது. உபயதாரர்கள் நீங்கள் உபயங்கள் செய்யணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நிச்சயமாக அன்னதானங்களோ இந்த பூஜைகளுக்கு ஏற்ற உதவிகளோ நிச்சயமாக நீங்கள் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ரெண்டு வார்த்தை பேசுங்க. இவங்க நம்மளுடைய ஃப்ரெண்டு கோயிலுக்காக வந்திருக்காங்க. ஹாய் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹாய், என் பேர் சுந்தரி.
அவங்க பேர் சுந்தரி. எவ்வளோ வருஷமா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் ரெண்டு வருஷமாக வந்துருக்கேன்.
ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க.
ம்.
கோயில் பத்தி சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
கோயிலை பற்றி சொன்னால் விநாயகர் சக்தி வாய்ந்தவர், முருகர் சக்தி வாய்ந்தவர்.
ம்
அதனால் நாங்கள் அடிக்கடி இந்த கோயிலுக்கு வருவோம்.
தொடர்ந்து வருவீங்க. என்ன வேண்டிட்டாலும் நிச்சயமா நல்ல கை மேல பெல் அடிக்குது.
தொடர்ந்து. கண்டிப்பாக நல்ல பலன், கை மேலே பலன். நான் நல்லா செவ்வாய்க்கிழமையும் விநாயகரை நான் மறக்கவே மாட்டேன்.
ஆ
ஆனந்த விநாயகர் எங்கே எங்கே போனாலும் நான் விநாயகரை மறக்க மாட்டேன்.
அதான்
அதுவும் இங்கே வந்து விநாயகர் நான் பிடிச்சிப்பேன், ஆனந்த விநாயகரை. முருகரும் அது மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வேண்டுதலை வச்சு அதே மாதிரி நிறைவேறிடுச்சு. அதனால் செவ்வாய்க்கிழமை விடாமல் நான் வந்துடுவேன்ப்பா. எங்கே போனாலும் வந்துடுவேன்.
செவ்வாய்க்கிழமை வந்துருவீங்க. சந்தோஷம்,
அதை மாதிரி சங்கடஹர சதுர்த்தி எங்கே இருந்தாலும் ஓடியாந்துருவேன்.
வந்துருவீங்க
அதெல்லாம் இருக்கவே மாட்டேன். அதனால் ஆனந்த விநாயகர் சக்தி வாய்ந்த விநாயகர் தான்ப்பா எனக்கு.
எல்லாருமே. அதனால எல்லாரும் கோயிலுக்கு வாங்க, நிச்சயமா நிறைய பேர் வருவாங்க.
கண்டிப்பாக கூட்டம் நிறையா வருவாங்க. ம், செவ்வாய் இந்த ஆடி கிருத்திகை இதுக்கெல்லாம் பாருங்கள், கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஆடி கிருத்திகை கூட்டம் நிறைய வருவாங்க.
ம்.
இந்த ஊர்ல இருந்தா மட்டும் இல்லை, எல்லா ஊர்ல இருந்தும் இந்த கோயிலுக்கு நிச்சயமா எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. ஆஹ் இவங்க வந்து இந்த கோயிலையே ஒரு ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட வந்துட்டு இருக்காங்க இவங்க சொல்றது. தொடர்ந்து நீங்களும் வாங்க. புதுசா பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது, ஆனந்தபுரம் ஆனந்த விநாயகர் திருக்கோயில். நன்றிப்பா. நீங்களும் உங்க குடும்பம் வேண்டுதெல்லாம் நிறைவேறணும்னு வேண்டிக்கிறோம். Thank you so much.